ஒரு பெரிய ஊர்ல கார்த்திக்னு ஒரு நல்லா உழைக்கிற மனுஷன் இருந்தான். மாசம் மாசம் சம்பளம் அவனோட வங்கி கணக்குல வரும். ஆனா வந்த வேகத்துல சட்டுன்னு காணாம போயிடும். பில்லுங்க எல்லாம் மலை மாதிரி குவியும். திடீர்னு சில செலவுகளும் வந்துரும். அதனால எவ்வளவு உழைச்சாலும் காசு விஷயத்துல ஒரே இடத்துலயே சுத்துற மாதிரி இருந்துச்சு அவனுக்கு. நான் மட்டும்தான் இப்படி கஷ்டப்படுறேனான்னு அவன் அடிக்கடி யோசிப்பான். மத்தவங்க எல்லாம் கஷ்டமே இல்லாம இருக்க மாதிரி அவனுக்கு படும். எப்பவும் இந்த காசு கவலை மனசுல ஒரு பாரமாவே இருந்துச்சு. ஒரு நாள் மதியானம் கார்த்திக் வீட்டுல முருகன் பெரியப்பா கிட்ட போய் தன்னோட மனசுல இருந்த எல்லா கஷ்டத்தையும் கொட்டுனான். முருகன் ரொம்ப சாதாரணமான மனுஷன்தான். அமைதியான கண்ணுங்க, சாந்தமான சிரிப்புன்னு நிறைய பணமெல்லாம் இல்லாட்டாலும் எப்பவும் ரொம்ப திருப்தியா இருப்பாரு. அவர் ரொம்ப கவனமா காது கொடுத்து கேட்டார். டேய் மகனே, முருகன் ஆரம்பிச்சாரு, உன்னோட பிரச்சனை என்னன்னா நீ கம்மியா சம்பாதிக்கிறங்கிறது இல்லடா. இதுக்கு ஒரு சுலபமான விதி இருக்கு. அதான் மூணு டி விதி. நீ சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு குறிக்கோள், ஒரு வழி இருக்கணும். உன்ன மாதிரி நிறைய பேரு காசு விஷயத்துல கட்டுப்பாடை இழந்துடுறாங்க. மார்க்கெட்டும் முடிவே இல்லாத ஆசையை தூண்டுற விளம்பரங்களும் உன்னோட காசை நாலா பக்கமும் இழுக்கும். கார்த்திக் அப்படியே குனிஞ்சு ரொம்ப கவனமா கேட்டுட்டு இருந்தான். முதல் டி Discipline, அதாவது கட்டுப்பாடுடா, முருகன் விளக்கினார். இதை நீ ஒரு வீட்டோட அஸ்திவாரம் மாதிரி நினைச்சுக்கோ. அஸ்திவாரம் கெட்டியா இருந்தாதான் அப்புறம் கட்ட போற வீடெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும். இல்லைன்னா அப்புறம் எல்லாமே ஆடி போயிடும். நீ சம்பாதிக்க உன் உழைப்பெல்லாம் போட்டு கஷ்டப்படுற இல்லையா? அதனால சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு மரியாதை குடுடா. ஒரு சின்ன சில்லறை செலவு பண்ணினா கூட எழுதி வச்சுக்கோ. ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு வேலை கொடு. கார்த்திக் மெதுவா தலையாட்டினான். அவன் செலவெல்லாம் எப்பவும் கணக்கு பார்த்தது இல்ல. காசு எங்க போகுதுன்னே அவனுக்கு தெரியாது. சும்மா கரைஞ்சு போயிரும். சில மாசம் என்னமோ தோணுதோ அதெல்லாம் உடனே வாங்கி ஆசைக்கு மயங்கி அடுத்த சம்பளம் வர்றதுக்குள்ள பணமே இல்லாம போய் கஷ்டப்பட்டதையெல்லாம் யோசிச்சான். ஆரம்பத்துல இத எழுதி வைக்கிறதுங்கிறது காலையில உடற்பயிற்சிக்கு எழும்புற மாதிரி கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா முருகனோட அமைதியான முகத்தை நினைச்சு சரி முயற்சி பண்ணி பார்ப்போம்னு முடிவு செஞ்சான். கொஞ்சம் நாளையே கார்த்திக்குக்கு இந்த பழக்கம் கை கொடுக்க ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் இப்ப தன்னோட காசை பத்தி ஒரு தெளிவான படம் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுது. இப்ப அவன் அலற விடாம காசை நல்லா கையாள ஆரம்பிச்சிட்டான். முன்னாடி மாதிரி சட்டுன்னு எதுக்கும் அவசரமாகல. இப்ப பணத்தை அவன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர ஆரம்பிச்சிட்டான். அடுத்து ரெண்டாவது டி டிசிஷன், அதாவது முடிவெடுத்தல். முருகன் தொடர்ந்தார். நீ காசு சேர்க்கணும்னு கட்டுப்பாடோட இருந்தாலும் சரியா முடிவெடுக்கலைன்னா ஓட்டை பாத்திரத்துல தண்ணி ஊத்துற மாதிரி தான்டா. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஊத்துனாலும் ஓட்டை வழியா எல்லாம் வெளியில போயிரும். இந்த டி நீ எதுக்காக செலவு பண்றங்கிறத பத்தி. பல பேரு நிறைய பெரிய செலவுகளை செய்வாங்க. உதாரணத்துக்கு ஒரு ரொம்ப காஸ்ட்லியான வண்டியை நீண்ட கடனுக்கு வாங்குறது, இல்லைன்னா ஒரு புது செல்போன் வாங்குறதுன்னு செலவுகளை செய்வாங்க. அது அவங்களுக்கு அவசியம்னு இல்லடா. மத்தவங்க முன்னாடி தன்னை ஒரு பெருசா காட்டிக்கணும், இல்ல இப்போதே ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு தான் பண்ணுவாங்க.
அதோட மறைஞ்சிருக்கிற விலைய அவங்க பார்க்கறதே இல்ல. அதுக்கு வர்ற மெயின்டெனன்ஸ் செலவு, பெட்ரோல் செலவு, பொருளோட மதிப்பு குறையறது, கடனோட டென்ஷன் எல்லாம் கண்ணுக்கு தெரியாது. அதனால ஒவ்வொரு தடவையும் இந்த கேள்வியை நீயே கேட்டுக்கோ. இந்த செலவு நிஜமாவே என் எதிர்காலத்துக்கு நல்லது பண்ணுமா, இல்ல சும்மா இப்போதைக்கு என் மனசு ஆசைப்படுறதுக்காகத்தானா? கார்த்திகோட மனசு வேகமா வேலை செய்ய ஆரம்பிச்சது. அவனோட பழைய ஃபோன் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா புது ஃபோன் வாங்க நினைச்சு அதுக்காக மாசம் முழுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டான், தூங்க கூட இல்ல நினைச்சு பார்த்தான். அப்புறம் கார் லோன் எடுத்து வருஷக்கணக்கா மாட்டிட்டு தவிக்கிற அவனோட நண்பர்களை பத்தியும் நினைச்சு பார்த்தான். இத்தனை நாளா நிரந்தரமான நிம்மதியை விட சற்றுன்னு கிடைக்கிற சந்தோஷத்துக்கு தான் தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்னு அவனுக்கு புரிந்தது. இனிமே எந்த பொருளையும் வாங்கிறதுக்கு முன்னாடி அந்த சின்ன கேள்வியை கேட்க ஆரம்பிச்சான். இது சந்தோஷத்தை தனக்கு தானே வேணாம்னு சொல்றது இல்லடா, ஒவ்வொரு முடிவையும் ஒரு தெளிவான நோக்கத்தோட எடுக்கிறதுன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். காசு விஷயங்கிறது எவ்வளவு வருதுங்கிறதுல இல்ல, வர்ற காசை நீ எப்படி சரியான வழியில யூஸ் பண்றங்கிறத பொறுத்தது தான். கடைசியா மூணாவது டி, டைரக்ஷன், அதாவது திசைடா. முருகன் முகத்துல ஒரு சின்ன புன்சிரிப்போட முடிச்சாரு. உனக்கு கட்டுப்பாடு இருந்து சரியான முடிவுகளை எடுத்தா கூட எங்க போறோம்னு உனக்கு தெரியலன்னா சும்மா தடுமாறிக்கிட்டு தான் இருப்ப. இது எப்படின்னா, வண்டியில நல்ல என்ஜின் இருக்கும், பிரேக்கும் நல்லா பிடிக்கும். ஆனா எந்த ரூட்ல போகணும், எங்க போகணும்னு மேப் இல்லைன்னா நீ நகரதான் செய்வ. ஆனா எங்கேயும் உருப்படியா போய் சேரவே முடியாது. நீ காசு சேர்த்து வச்சாலும் அதுக்குன்னு ஒரு குறிக்கோள் இல்லைன்னா அப்புறம் எங்கேயாவது தேவையில்லாததுக்கு எல்லாத்தையும் செலவழிச்சு கரியாக்கிடுவ. எந்த மாதிரி திசைப்பான்னு கார்த்திக் கேட்டான். முதல்ல ஒரு அவசர கால நிதி ரெடி பண்ணுடா, முருகன் அட்வைஸ் பண்ணினார். அது உன் காசுக்கான சீட் பெல்ட் மாதிரி, எதிர்பாராத நேரத்துல உன்னை தாங்கி பிடிக்கும். அதுக்கப்புறம் பெரிய குறிக்கோள்களை வை. உதாரணத்துக்கு வயசான காலத்துல யார்கிட்டையும் கையேந்தாம சந்தோஷமா வாழ்றதுக்காக இன்வெஸ்ட் பண்றது, இல்ல ஒரு கனவை நெசமாக்க சேமிக்கிறது. இப்போதெல்லாம் உனக்கு பணம் வேலை செய்யணும்னு இருக்கிறத நீ பணத்துக்காக உழைக்கிறதுக்கு பதிலா பணம் தானாவே பிள்ளை குட்டி போட்டு பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிற மாதிரி பழகிக்கணும்டா. கார்த்திக் முருகன் சொன்ன மூணாவது டிஐ செய்ய ஆரம்பிச்சான். மாசம் மாசம் அவசர தேவைக்கான பணத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு அமௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு போற மாதிரி செஞ்சான். அப்புறம் தன்னோட ரொம்ப நாள் கனவுகளுக்குன்னு தனியா காசை சேர்த்து வைக்க ஆரம்பிச்சான். இப்போ ஒரு புது நோக்கத்தோட இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அவனுக்கு. மனசுல இருந்த டென்ஷன் எல்லாம் தண்ணியில போட்ட சர்க்கரை மாதிரி மெதுவா கரைஞ்சு போச்சு. இப்ப அவன் சும்மா வேலை பார்த்துட்டு இல்ல, தன்னோட எதிர்காலத்தை அவன் கையில கட்டுறான். மாசங்கள் வருஷங்களா உருண்டோடின. கார்த்திக் திடீர்னு ஒரு கோடீஸ்வரன் எல்லாம் ஆகல. ஆனா அவனோட வங்கி கணக்குல காசு படிப்படியா கூடிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம், அவனோட மனசுக்கு பெரிய நிம்மதி கிடைச்சது. திடீர்னு ஒரு செலவு வந்தா கூட அவனுக்கு கவலையே இல்ல. இப்ப அவனுக்கு தேவையான பொருளை வாங்கி மனசுக்கு எந்த ஒரு சங்கடமும் இல்லாம டென்ஷனும் இல்லாம சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சான். மத்தவங்களை கவரணும், பெருசா காட்டணும்னுங்கிற நினைப்பே இப்ப அவனுக்கு இல்ல. ஏன்னா அவனோட வாழ்க்கை பாதை இப்போ ரொம்ப தெளிவாயிடுச்சு. கார்த்திக் இப்ப முருகனோட இந்த ஞானத்தை மத்தவங்க கிட்ட அடிக்கடி சொல்ல ஆரம்பிச்சான். இது கேட்க ரொம்ப சுலபம் தான்பா, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவான். பணத்தை கட்டுப்பாடா வச்சுக்கிறதுக்கு கட்டுப்பாடு, அது எங்க செலவாகுதுன்னு நல்ல முடிவுகள் எடுக்கிறது, அப்புறம் உன் காசு போற பாதைக்கு ஒரு தெளிவான திசை. இது ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆகிறது பத்தி இல்லப்பா, மனசுல நிம்மதியாவும் பாதுகாப்பாவும் இருக்கிறது தாண்டா உண்மையான பணக்காரத்தனம். ஒரு ஸ்ட்ராங்கான அஸ்திவாரத்துல உன் வாழ்க்கைய நீயே உருவாக்குற அற்புதம் இது அப்படின்னு சொல்லி முடிச்சான்.